வணக்க நண்பர்களே. பணக்காரர் அப்படின்னு சொன்னா உங்க மனசுல என்ன வரும்? ஒரு பெரிய பங்களா, ஒரு செம காஸ்ட்லியான கார், பேங்க்ல கோடிக்கணக்குல பணம், சரிதானே? ஆனா உண்மையான செல்வம்னா இது கிடையாதுன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். இத புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ரெண்டு பேரை எடுத்துக்கலாம். இவரு ரமேஷ். ஒரு பெரிய கம்பெனில நல்ல வேலையில இருக்காரு. வருஷத்துக்கு 15 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு. ஆனா வாரத்துக்கு 80 மணி நேரம் உழைக்கிறாரு. அப்புறம் இவரு ஆகாஷ். ஆன்லைன்ல ஒரு பிசினஸ் பண்றாரு. வருஷத்துக்கு 5 லட்சம் தான் சம்பாதிக்கிறாரு. ஆனா வாரத்துக்கு வெறும் 10 மணி நேரம் தான் வேலை செய்யறாரு.
இப்போ என்னோட கேள்வி இதுதான். இவங்க ரெண்டு பேர்ல உண்மையிலேயே யார் பணக்காரர்? ரமேஷோட அதிக சம்பளமா, இல்ல ஆகாஷோட குறைஞ்ச வேலை நேரமா? இந்த கேள்விதாங்க நம்ம பணத்தை பத்தி வச்சிருக்கிற மொத்த பார்வையையும் மாத்தப் போகுது.
அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு இந்த 5 முக்கியமான கொள்கைகளை பத்தி தான் பார்க்க போறோம். இது உங்க வேலையையும் வாழ்க்கையையும் பாக்குற விதத்தையே கண்டிப்பா மாத்தும். ஓகே, நம்ம முதல் பாயிண்ட்டுக்கு வருவோம். பொதுவா நாம பணத்தை ஆப்சல்யூட் இன்கம், அதாவது மொத்த வருமானமா தான் பார்ப்போம். ஆனா செல்வத்தை அளக்கறதுக்கு இதை விட ஒரு ஸ்மார்ட்டான வழி இருக்கு.
அதுக்கு பேரு தான் ரெலட்டிவ் இன்கம், அதாவது சார்பு வருமானம். சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க எவ்ளோ சம்பாதிக்கிறீங்கன்றத விட அந்த பணத்தை சம்பாதிக்க நீங்க எவ்ளோ நேரத்தை குடுக்கறீங்க, அதுதாங்க உண்மையான கணக்கு.
இப்போ இந்த கணக்கு பாத்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. ரமேஷ் வாரத்துக்கு 80 மணி நேரம் வேலை செஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட 360 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. ஆனா ஆகாஷ் ஒரு மணி நேரத்துக்கு 960 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. இப்ப சொல்லுங்க, யாரோட நேரம் ரொம்ப மதிப்பு வாய்ந்தது? ஆகாஷோட நேரம் ரமேஷை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு பவர்ஃபுல்.
சரி, ஆகாஷ் எப்படி இவ்ளோ கம்மி நேரத்துல இதெல்லாம் சாதிக்கிறாரு? அதுதான் நம்மள ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு கூட்டிட்டு போகுது. இது ஹார்ட் ஒர்க் பத்தினது இல்ல, ஸ்மார்ட் ஒர்க் பத்தினது.
இதுல தான் 80/20 பிரின்சிபிள் உள்ள வருது. இதோட அர்த்தம் என்னன்னா, உங்களுக்கு கிடைக்கிற 80% ரிசல்ட்ஸ் நீங்க போடுற 20% வேலையில இருந்து தான் வருது. அந்த முக்கியமான 20% வேலை எதுன்னு கண்டுபிடிக்கிறதுல தான் மேட்டரே இருக்கு. இத செய்யறது ரொம்ப சிம்பிள். முதல்ல நீங்க செய்யற எல்லா வேலையையும் ஒரு லிஸ்ட் போடுங்க. ரெண்டாவதா, அதுல எந்த வேலைகள் உங்களுக்கு அதிகமான ரிசல்ட்ஸ் கொடுக்குதுன்னு கண்டுபிடிங்க. மூணாவதா, தேவையில்லாத மிச்சம் இருக்கிற 80% வேலைகளை கொஞ்சம் கூட யோசிக்காம தூக்கி போட்டுருங்க. ஆகாஷ் செய்யறது இதுதான்.
இப்ப நாம மூணாவது பாயிண்ட்க்கு போலாம். இது உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு விஷயம். உங்க நேரத்தை உங்களுடைய விலை மதிப்பில்லாத சொத்தா நினைங்க. பணத்தை விட நேரம்தான் முக்கியம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா அந்த நேரத்தையே நம்மால காசு கொடுத்து வாங்க முடியும்னா?
யோசிச்சு பாருங்க. மளிகை சாமான் வாங்குறது, சின்ன சின்ன ஆன்லைன் வேலைகள் செய்யறது மாதிரி உங்க நேரத்தை எடுக்கிற வேலைகளை செய்ய ஒரு மணி நேரத்துக்கு 50 ரூபாய் கொடுத்தா போதும்.
ஆனா அந்த மிச்சமான ஒரு மணி நேரத்துல உங்க திறமைய பயன்படுத்தி 500 ரூபாய் மதிப்புள்ள வேலைய உங்களால செய்ய முடியும். இப்ப சொல்லுங்க, 50 ரூபாய் செலவு பண்ணி 500 ரூபாய் சம்பாதிக்கிறது ஒரு நல்ல டீல் தானே? ஆகாஷ் சரியா இததான் பண்றாரு. அவரு கம்மி மதிப்புள்ள வேலைகளை மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த மிச்சமான நேரத்தை அவரோட பிசினஸ வளர்க்கிற முக்கியமான வேலைகளுக்கு பயன்படுத்துறாரு. இதுக்கு பேர் தாங்க நேரத்தை விலைக்கு வாங்குறது. இப்ப நம்ம பார்க்க போற ஐடியா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒண்ணு. அதாவது நீங்க இருக்கிற இடத்த வச்சே உங்க பணத்தை அதிகமாக்குறது. இதுக்கு பேரு ஜியோ ஆர்பிட்ரேஜ். சிம்பிளா சொல்லணும்னா, அமெரிக்கா மாதிரியான ஒரு நாட்டிலிருந்து ஆன்லைன்ல டாலர்ல சம்பாதிச்சுட்டு இந்தோனேஷியா இல்ல தாய்லாந்து மாதிரி வாழ்க்கை செலவு ரொம்ப கம்மியா இருக்கிற ஒரு நாட்டுல வாழறது.
இந்த சார்ட்டை பாருங்க. நியூயார்க்ல நீங்க பண்ற செலவுல 1/4 பங்கு செலவுல இந்தோனேஷியால ஒரு ராஜா மாதிரி வாழ முடியும். டாலர்ல சம்பாரிச்சு இங்க செலவு பண்ணா உங்க பணத்தோட மதிப்பு எவ்வளவு அதிகமாகும்னு கற்பனை பண்ணி பாருங்க. இதுதாங்க ஜியோ ஆர்பிட்ரேஜோட பவர்.
ஃபைனலா ரொம்ப ரொம்ப முக்கியமான கடைசி பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. அதாவது நீங்க நேரடியா வேலை செய்யாமலேயே உங்களுக்கு வருமானம் கொண்டு வர்ற ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறது. இதோட முக்கிய தத்துவமே இதுதான். நீங்க தூங்கும்போது கூட உங்களுக்காக உழைச்சு பணம் சம்பாதிக்கிற ஒரு சிஸ்டத்தை உருவாக்கணும். நீங்க பிசினஸுக்காக வேலை செய்யக்கூடாது, அந்த பிசினஸ் உங்களுக்காக வேலை செய்யணும்.
ஆகாஷ் இதை எப்படி செஞ்சாருன்னு ஒரு சூப்பர் உதாரணம் இருக்கு. அவர் Alibaba.com மாதிரி சைட்ல இருந்து மொத்தமா பொருளை வாங்குவாரு. அத அமேசான், பிளிப்கார்ட்ல அதிக விலைக்கு விப்பாரு. ஆர்டர் வந்ததுல இருந்து பேக்கிங், ஷிப்பிங் வரைக்கும் எல்லாமே ஆட்டோமேட்டிக். இதுக்கு பேர் தான் PassiveIncome.
இந்த ஒரு மேற்கோள் நாம பார்த்த எல்லாத்தையும் அழகா சுருக்கமா சொல்லுது. பணத்தை சேர்க்கறது முக்கியமில்ல, ஒரு மில்லியனர் மாதிரி சுதந்திரமா வாழ்றது எப்படின்னு யோசிக்கிறது தான் முக்கியம். நம்ம இதுவரைக்கும் பார்த்த இந்த எல்லா சூப்பரான ஐடியாஸும் Tim Ferriss எழுதின The 4-Hour Workweek அப்படிங்கிற உலக புகழ்பெற்ற புத்தகத்தை அடிப்படையா வச்சதுதான்.
இந்த முழு விஷயத்தையும் முடிக்கும்போது ஒரே ஒரு கேள்வியை மட்டும் உங்ககிட்ட விட்டுட்டு போறேன். ஒரு நிமிஷம் யோசிங்க. உண்மையிலே உங்க வாழ்க்கையில ஒரு மணி நேரத்தோட மதிப்பு என்ன? அந்த மதிப்பை கண்டுபிடிச்சு அதுக்கேத்த மாதிரி உங்க வாழ்க்கையை இன்னிக்கே வடிவமைக்க ஆரம்பிங்க.